அன்பான பிள்ளைங்களே, வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போறது வாழ்த்து மடல். அதாவது நம்முடைய பொது தேர்வுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள்ல இது ஒரு முக்கியமான வினா. இந்த வாழ்த்து மடல் யாருக்கு யார் அனுப்புறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, தமிழழகன் தன்னுடைய தோழனான அமுதனுக்கு அனுப்புறதா இந்த வாழ்த்து மடல் அமையுது. நம்ம ரெண்டு விதமான கடிதம் படிச்சிருப்போம். ஒன்று அலுவலக கடிதம், இன்னொன்று தனிநபர் கடிதம். தோழனுக்கு அனுப்புறது தனிநபர் கடிதம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படின்னா வலது பக்க மூலையில யார் எழுதுறோமோ அவங்களுடைய முகவரி கொடுக்கப்படணும். இங்க கொடுத்திருக்கிறாங்க பதினைந்து வெற்றி நகர், தஞ்சாவூர். எழுதக்கூடிய நாள், நீங்க என்னைக்கு எழுதுறீங்களோ அந்த நாளை அதுல குறிப்பிட்டுக்கலாம். முக்கியமான ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது கடிதம் எழுதும்போது அதில் நிறுத்தற்குறிகள் மிகவும் முக்கியமான இடத்தை பெறுது. அதை நீங்க முழுமையா நீங்க செய்தா மட்டும்தான் முழுமையான மதிப்பெண்களை உங்களால பெற முடியும். அதனால பாருங்க, எந்த இடத்துல காற்புள்ளி வருது, எந்த இடத்துல முற்றுப்புள்ளி வருது அப்படிங்கிறத ரொம்பவும் கவனிச்சு அதை நீங்க முறைப்படி கையாளுங்க. அப்புறம் இங்க என்ன கொடுத்திருக்க அன்புள்ள தோழனுக்கு நலம் நலமறியாவல். இது நம்ம சாதாரணமா எந்த ஒரு கடிதமானாலும் சரி, நேரே ஒரு நபரை சந்திச்சாலும் சரி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதுதான் இந்த நலம் விசாரித்தல். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பார்கள். நீயும் சிறு வயதிலிருந்தே கவிதை கட்டுரை என ஆர்வம் செலுத்தி வந்தாய். அதன் பலனாக மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பிலான கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்றுள்ளாய். பாருங்க, தமிழழகன் அவன் தோழனான அமுதனுக்கு இந்த எழுதிய கடிதத்துல என்ன சொல்லியிருக்கான்? விளையும் பயிர் முளையிலே தெரியுமா? இது ஒரு பழமொழி, உங்களுக்கு தெரியும். சிறு வயதிலிருந்தே பிள்ளைங்களுக்கு என்ன குணங்கள் இருக்கோ அந்த குணங்கள் வந்து வளர்ந்தாலும் இன்னும் அவங்களிடம் அதிகமான அபரிதமான நல்ல பலனை கொடுக்கும் சிறு வயதிலிருந்து அவங்களுக்கு வரக்கூடிய நல்ல குணங்கள். அதே மாதிரி கெட்ட குணங்கள் வந்துட்டு அப்படின்னு சொன்னா அதுவும் அதிகமான எதிர்விளைவுகளை ஏற்படுத்திடும். அதனால சிறு வயதிலிருந்தே நல்ல பழக்க வழக்கங்கள் தேவை அப்படின்னு பெரியோரும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உங்களுக்கு சொல்றது. இப்போ இந்த தமிழகன் சிறு வயதிலிருந்தே நமக்கு தெரியுது, கவிதையில கட்டுரையில ரொம்ப ஆர்வம் செலுத்தி வந்திருக்கிறான். இதனுடைய பிற்கால பலனாகத்தான் அவனுக்கு மாநில அளவில மரம் இயற்கையின் வரம்ங்கிற தலைப்பிலான போட்டியில வெற்றி பெற்று முதல் பரிசு அவன் பெற்றிருக்கான். இது அவனுடைய தோழனான தமிழகனுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தந்திருக்குதுன்னு பாருங்க. என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கான்.
முயற்சி திருவினையாக்கும், உன் முயற்சிகளும் உன்னை வெற்றியடை செய்து விட்டன அப்படின்னு சொல்லியிருக்கான் பாருங்க. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா திருக்குறள்ல, முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு. அதுல எந்தவித சந்தேகமும் ஐயப்பாடுகளும் உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்களும் எந்த காரியத்துக்காக முயற்சி எடுத்தாலும் நிச்சயம் அதனுடைய பலனை நீங்க பெற்றலாம். இதே போல இன்னும் பல வெற்றிகள் பெற வேண்டும், தொடர்ந்து முயற்சி செய், பயிற்சி செய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். இன்னும் நீ பல முயற்சிகள் எடுத்தா இன்னும் பல வெற்றிகளை நீ காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான் இந்த தமிழழகன். இப்படிக்கு முடிக்கும் போது உன் அன்பு தோழன் தமிழழகன் சொல்லி முடிச்சிருக்கிறான். நிச்சயமா கடிதத்தை எழுதி நாம உரைமேல் முகவரி போட்டு தபால் நிலையத்துல சேர்த்தா மட்டும்தான் கடிதம் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரும் இல்லையா? அதை பொறுத்து அவனும் அமுதன் வீட்டு எண்ணோட இருபத்தி நான்கு, தெருவுக்கு பேர் எழுதியிருக்கு காந்தி நகர், சேப்பாக்கம், அஞ்சல் குறியீட்டு எண் அதுவும் நீங்க எழுதிக்கிடலாம். எல்லாம் எழுதி முடிச்சு நீங்க கடிதம் முற்று பெற்றதா நீங்க நினைச்சுக்கிடலாம். இதுல முக்கியமான ஒரு சில விஷயங்களை நான் பிள்ளைங்களை உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். இந்த மரம் இயற்கையின் வரம் அப்படிங்கிற தலைப்பிலான போட்டியில வெற்றி பெற்றான்னு சொல்றதுல இருந்து இயற்கையின் வரமாகிய மரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், அழிக்கக்கூடாது, வெட்டக்கூடாது அப்படிங்கிற மறைமுகமான நல்ல கருத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுறேன். அது மட்டும் இல்ல, முயற்சி பயிற்சி இந்த ரெண்டு சொற்களையும் கவனிச்சு பாருங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இதை நம்ம எல்லாருமே பின்பற்றலாம். நிச்சயமா முயற்சிக்கேற்ற பலன் உண்டு. அதுக்கான பயிற்சியை முறைப்படி செய்தா நாம வாழ்க்கையில வெற்றி பெறுறது உறுதி. இந்த வாழ்த்து மடல் வெறும் வாழ்த்து மடலா பத்தாம் வகுப்புக்குரிய பாடமா மட்டும் நீங்க நினைக்காம அருமையான ஒரு கருத்தை சொல்லுது பாருங்க. மற்றவங்களை வாழ்த்துறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இதுக்கு நமக்கு பணமோ அல்லது பொருளோ தேவையில்லை. நல்ல மனசு இருந்தா மட்டும் போதும் மற்றவங்களை வாழ்த்துறதுக்கு. மற்றவங்களை வாழ்த்த வாழ்த்த நாம வளர்ந்துட்டே இருப்போம். அதனுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க மற்றவங்களை வாழ்த்த கற்றுக்கொள்ளுங்க. நன்றி பிள்ளைங்களே.